Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம வெயிலுக்கு இதமாக சாப்பிடக்கூடிய kuchice ஐஸ் தான் செய்ய போகிறோம். அதுவும் ஈஸியான மெத்தடில் டேஸ்டியாக.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக மிக்சி ஜாரில் அரைமுறி தேங்காவை துருவி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக பார்த்துக்கோங்க, முத்துன தேங்காய் வேண்டாம். அது மாதிரி அந்த ப்ரௌன் கலரில் இருக்கும் பாருங்க, அதையும் துருவிடாதீங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஐஸ் நல்லா ஒயிட் கலரில் கிடைக்கும். இப்போ இதில் நீங்கள் அடுப்பே யூஸ் பண்ணாமல் பண்ணணும் அப்படின்னா பால் சேர்க்க வேண்டாம். அப்படி இல்லைன்னா தண்ணியோ தேங்காய் தண்ணியோ இல்லை தேங்காய் பாலோ விருப்பப்பட்ட பாலோட சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அப்படி வெண்ணெய் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துருக்கணும். இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக ஒரு பவுலில் 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கூட கொஞ்சம் சேர்த்தாதான் அந்த ஐஸ் வந்து நல்லா தித்திப்பாக நம்மளுக்கு இருக்கும். இப்போ இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது நம்ம அந்த 5 ரூபா 10 ரூபா பேக்கெட்டில் கிடைக்கும் பாருங்க, அதில் ஒரு 3-4 பாக்கெட்டோட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சேர்க்கமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு காய்ச்சி வெது வெதுப்பான பாலை சேர்த்துக்கோங்க. பால் ஊற்றுறதுனால இந்த ஐஸ் பால் வாடை அடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. கொஞ்சம் கூட அந்த பால் ஊற்றிருக்க ஸ்மெல்லே வராது, யாராலையும் கண்டுபிடிக்கவும் முடியாது. இப்போ இதை நல்லா ஒரு விஸ்க வச்சு அந்த சர்க்கரை கரைஞ்சிருக்கணும், அந்த பால் பவுடர் கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு பால் ஊற்றி அலம்பி சேர்க்கணும். அதிகமாக பால் ஊற்றிடாதீங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதனுடைய கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதை பொறுத்து நீங்கள் மிக்சி ஜாரில் கொஞ்சம் பாலோ இல்லை தேங்காய் பாலோ சேர்த்து அதை அலம்பி இது கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ அதனுடைய கன்சிஸ்டன்சியை நான் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதை மாதிரி இருக்கணும். இதை மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக ஐஸ் சாப்பிடும் போச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஐஸ் ரெடி பண்ணுறதுக்காக மோல்டு எடுத்திருக்கிறேன். இது இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் உள்ள கிளாஸில் கூட யூஸ் பண்ணலாம். அதையும் நான் எப்படி செய்யணுங்கிறத காமிச்சிருக்கிறேன். இப்போ இது நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினாலோ இல்லை கடைகளில் வாங்கினாலோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த சம்மர் அப்போல்லாம் இதை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நிறைய விதவிதமான ஐஸ்லாம் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நான் தனிப்பட்ட விதத்தில் சொல்கிறேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக முடிஞ்சால் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்லையுமே நீங்கள் நல்லா அப்படியே கலந்து கலந்து விட்டுட்டு நீங்கள் ஊற்றணும். அப்போ தான் அந்த தேங்காய் அடியில் நம்மளுக்கு தங்காமல் இருக்கும். இப்போ இதை ஊற்றி நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம மூடி ஃப்ரீசரில் வைக்க வேண்டியதான். அதாவது நைட்டு இன்னைக்கு செட் பண்ணியிருக்கீங்கன்னு வைங்களேன், அடுத்த நாள் ஒரு 10 மணி 11 மணிக்கு போல் எடுத்து சாப்பிடுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த காய்கறிகள் பழங்கள் வைக்கிற இடத்துல வைக்கக்கூடாது, மேலே ஃப்ரீசரில் தான் நீங்கள் கண்டிப்பாக போடணும். இப்போ டம்ளரில் எப்படி ஊற்றி வைக்கணுங்கிறத காமிச்சிடுறேன். இதை மாதிரி டம்ளரில் ஊற்றிட்டு ஒரு கவர் போட்டு நல்லா டைட்டாக கெட்டிருங்க. இப்படி கெட்டினா தான் அந்த குச்சை நம்ம சொருவும் போச்சில் ஆடாமல் சென்டரில் நம்மளுக்கு இருக்கும். இப்போ அதையும் நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நீங்கள் உடனே எடுத்தீங்கன்னா அந்த ஐஸ் வந்து வெளியே வராது. ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் வைக்கணும், ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. இப்போ டம்ளரில் நான் தண்ணியில் நான் வைக்கலை, நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வரலையா, அந்த சைடு உள்ள ஓரெல்லாம் அப்படி டைட்டாக இருந்தது மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்கள் தண்ணியில் அதை முக்கிட்டு, அதாவது ஒரு 2 நிமிஷம் லைட்டாக அப்படி ஷேக் பண்ணிவிட்டு எடுத்தீங்கன்னா அந்த சைடு விளிம்பெல்லாம் அப்படி லைட்டாக கரைஞ்சி வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோன்னா ஈஸியாக நம்ம ஐஸை வெளியே எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா கரைஞ்சிரும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ மோல்டில் உள்ளதையும் நம்ம எடுத்தாச்சு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. 3 நாள் 4 நாள்லாம் வைக்காதீங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சம்மர் ஸ்பெஷலோட இந்த குச்சி ஐஸ் கண்டிப்பாக செய்யுங்க. இப்போலாம் குச்சி ஐஸ் வெளியே கிடைக்கிறது இல்லை. உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடியே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஈஸியாக செய்யக்கூடியதும் வெயிலுக்கு இதமாக சாப்பிடக்கூடியதுமான இந்த தேங்காய் குச்சி ஐஸை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.